ஒன்னாவது ஜுசுல கடைசி பக்கத்துல இந்த 5 வார்த்தைகள் இடம்பெற்ற ஒரு ஆயத்து இருக்குது. இந்த 5 வார்த்தைகள் இடம்பெற்ற இந்த வாக்கியத்தை நாம ஒரு நாளைக்கு 7 தடவை ஓதணும் அப்படின்னா நமக்கு என்ன சிக்கல் இருந்தாலும் சரி, குடும்பத்துல சிக்கல், உறவுல சிக்கல், அல்லது கடன் பிரச்சனை, தொழில பிரச்சனை, அல்லது வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத குடைச்சல்கள், இந்த மாதிரி எந்த சிக்கல் இருந்தாலும், என்ன மன உளைச்சல் இருந்தாலும் இந்த 5 வார்த்தை அடங்கிய இந்த சென்டென்ஸ், இந்த வாக்கியத்தை ஒரு நாளைக்கு 7 தடவை ஓதணும் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வை, சிக்கல்கள் தீர்றதுக்கான வழியை அல்லாஹு தாலா கொடுப்பான் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. இந்த வாக்கியம் ஒன்னாவது ஜுசுல கடைசி பக்கத்துல இருக்கு. ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வஹுவ ஸமீஉல் அலீம், ஃபசயக்ஃபீகஹும் அல்லாஹ் வஹுவ ஸமீஉல் அலீம் அப்படிங்கிற இந்த 5 வார்த்தைகள். இந்த 5 வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்னன்னா, ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வஹுவ ஸமீ, அவன் கேட்கின்றான், அல் அலீம், நன்கு அறிந்தவன். நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத கேட்கிறான், நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது அல்லாஹுக்கு தெரியும், நம்ம பிரச்சனைகளையும் அல்லாஹு தாலா அறிஞ்சவனா இருக்கான் அப்படிங்கிற இந்த 5 வார்த்தைகள் கொண்ட இந்த வாக்கியம் ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவ ஸமீஉல் அலீம் ஒன்னாவது ஜுஸ்ல கடைசி பக்கத்துல இது இருக்கு, நீங்க எடுத்து பார்க்கலாம். இதை 7 தடவை ஒரு நாளைக்கு ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கான எல்லா தீர்வையும் அல்லாஹு தாலா நிச்சயம் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ்.